الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. صدق الله العلي العليم. وقال أيضا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு ஏற்பட்ட கவலையை நீக்குவதற்காக, கஷ்டங்களை நீக்குவதற்காக அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா விண்ணுலகத்திற்கு அழைத்து சென்று தொழுகை என்கிற மாபெரும் பொக்கிஷத்தை அல்லாஹ் கொடுத்தான். கடந்த 2 வாரங்களாக நாம் தொழுகை குறித்து பார்த்து வருகிறோம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தொழுகையை திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் வலியுறுத்தி சொல்கிறான். தொழுகையை சொல்கிற போதெல்லாம் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். தொழுகையை நியமமாக விடாமல் கலா ஆக்காமல், அதை பொடுபோக்காக இல்லாமல், கவனக்குறைவாக இல்லாமல், இறையச்சத்தோடு அல்லாஹுடைய பயத்தோடு பேணிக்கையாக தொழ வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா தொழுகையை குறித்து சொல்லுகிற போதெல்லாம் அகீமுஸ்ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று சொன்னால் இவை அனைத்தும் இந்த வார்த்தையில் அடங்குகிறது. இறையச்சத்தோடு தொழ வேண்டும், பேணிக்கையாக தொழ வேண்டும், விடாமல் தொழ வேண்டும், நியமமாக தொழ வேண்டும், மரணம் வரைக்கும் தொழ வேண்டும். இவை அனைத்தும் இந்த வார்த்தையில் உண்டான பொருளாக இருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள், சஹாபாக்கள், இமாம்கள் எப்படியெல்லாம் தொழுதிருக்கிறார்கள். ஒரே ஒரு நேர தொழுகையினுடைய தக்பீர் தஹரீமா விடுபட்டு போனால் ஏதோ பெரிய சொத்து தன்னை விட்டு தனக்கு கிடைக்காமல் போனால் இன்றைக்கு நாம் எப்படி வருத்தப்படுவோமோ, கவலைப்படுவோமோ, அதுபோல ஒரு வருத்தப்பட்டிருக்கிறார்கள். ஒரு தக்பீர் தஹரீமா தவறிவிட்டால், ஒரு இமாம் ஜமாஅத் தவறிவிட்டால், ஒரு தொழுகையினுடைய நேரம் கடந்து விட்டால், தொழ முடியாமல் போய்விட்டால் அவர்கள் வருத்தப்பட்டு தங்களை கடுமையாக வருத்தப்பட்டிருக்கிறார்கள், மாய்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வருத்தப்பட்டிருக்கிறார்கள். எனக்கு ஒரு நேர தொழுகையினுடைய ஜமாத் கிடைக்காமல் போய்விட்டதே, தக்பீர் தஹ்ரீமா தவறிவிட்டதே என்று வருத்தப்பட்டிருக்கிறார்கள். ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றார்கள், நான் பலமுறை குர்ஆனை ஓதியிருக்கிறேன், ஆனால் குர்ஆனினுடைய நன்மை எனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் நான் கவலைப்பட மாட்டேன், அதற்காக நான் வருத்தப்பட மாட்டேன். ஆனால் ஒரே ஒரு நேர தொழுகையினுடைய ஜமாத்தோடு தொழுகுவதனுடைய நன்மை எனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதற்காக வேண்டி நான் வருந்துவேன் என்று ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லித் தருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் ஒரு நேரம் ஜமாத்தோடு தொழுகுவது எந்த அளவிற்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை புரிய வேண்டும். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாள் தங்களுடைய தோட்டத்திற்கு செல்கிறார்கள். தங்களுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய கனி வர்க்கங்களை அதை பார்ப்பதிலேயே நேரம் கழிந்து விடுகிறது. அசருடைய நேரம் கடந்து விட்டது, மக்ரிபுடைய நேரம் வந்து விட்டது.
அவர்கள் கடைசி நேரத்திலே அவர்கள் அசருடைய தொழுகையை தொழுகிறார்கள். தொழுகையை விட்டு என்னுடைய கவனத்தை திருப்பியதற்காக வேண்டி நான் இந்த தோட்டத்தை நான் தானமாக நான் கொடுக்கிறேன். அல்லாஹுடைய நினைப்பை தடுத்த இந்த தோட்டம் எனக்கு தேவையில்லை என்று தர்மம் செய்து விட்டார்கள். திருக்குர்ஆனில் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குறித்து அல்லாஹ் பேசுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்பொழுது அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த காற்றிலே பறக்கக்கூடிய, காற்றிலே உத்தரவிட்டால் அந்த காற்றின் மூலமாக செல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் எப்பொழுது கொடுத்தான், அதனுடைய பின்னணி என்ன என்று நாம் திருக்குர்ஆனில் பார்க்கிற போது, திருக்குர்ஆனில் ஒரு இடத்திலே அல்லாஹ் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து பேசுகிறான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குதிரைகளை வரிசையாக நிற்க வைக்கிறார்கள். 1000 குதிரைகள், எல்லா குதிரையும் 3 காலில் இருக்கிறது. ஒரு காலை தூக்கி கொண்டு அந்த காட்சியை பார்ப்பதற்கு மிகவும் அழகாக, நேர்த்தியாக, ரம்மியமாக இருப்பதால் அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தொழுகையுடைய நேரம் கடந்து விட்டது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என்னுடைய தொழுகையை இந்த குதிரையை தடுத்து விட்டது, என்னை தொழ முடியாமல் ஆக்கிவிட்டது, எனவே எனக்கு இந்த 1000 குதிரைகளை நான் தர்மம் செய்கிறேன் என்று சொல்லி அவைகளை அறுத்து பலியிட்டு ஏழைகளுக்கு கொடுத்து விட்டார்கள். அல்லாஹுவிற்காக வேண்டி தன்னுடைய சொத்துக்களை ஒரே ஒரு நேர தொழுக முடியாமல் போனதற்காக, ஒரே ஒரு நேரம் ரப்பினுடைய சிந்தனையை தடுத்ததற்காக தன்னுடைய சொத்து முழுவதையும் முழு அனைத்து குதிரைகளையும் அவர்கள் வெட்டி கொடுத்துட்டு விட்டார்கள், அர்ப்பணித்து விட்டார்கள், தியாகம் செய்து விட்டார்கள். எனக்கு இந்த குதிரை தேவையில்லை, என்னுடைய ரப்பினுடைய சிந்தனை இது தடுத்து விட்டது. அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இந்த தர்மத்திற்கு பிறகு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாராட்டி பேசுகிறான். நிஅமல் அப்து இன்னஹு அவ்வாப், அடியார்களில் மிக நல்லவராக இருக்கிறார், இவர் அவ்வாபாக இருக்கிறார். அவ்வாப் என்று சொன்னால் சதா எந்த நேரமும் அல்லாஹுடைய சிந்தனையிலேயே தன்னுடைய நேரத்தை கழிக்கக்கூடியவர். ஒரு வினாடி கூட, ஒரு நிமிடம் கூட தன்னுடைய சிந்தனையை ரப்பினுடைய சிந்தனையை விட்டு மாற்றாதவர். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா இப்படிப்பட்ட தியாகத்தினுடைய பின்னணியில் தான் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வெகுமதியாக அந்த குதிரையில் செல்லக்கூடிய காற்றிலே உத்தரவிட்டால் பல ஆயிரம் மைல்கள் செல்வதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹு தஆலா கொடுத்தான். நபிமார்கள், சஹாபாக்கள் தொழுகையில எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு நாம் எந்த அளவுக்கு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகுவதினுடைய சிறப்பை குறித்து நிறைய செய்திகள், 100க்கும் மேற்பட்ட ஹதீசுகள் தொழுகை குறித்து. அஸ்ஸலவாத்துல் ஹம்சு வல் ஜும்அத்து இலல் ஜும்அதி வ ரமலானு இலா ரமலான முகஃபிராத்துன் லிமா பைனஹுன்ன இதா இஜ்தனபத்தில் கபாயிர். 5 நேர தொழுகையின் மூலமாக நாம் செய்கிற சிறிய பாவங்களை அல்லாஹு தாலா தொழுகையின் மூலம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். நாம் பெரிய பாவங்களை விட்டு நாம் தவிர்ந்திருக்கிற காலமெல்லாம் நாம் செய்கிற சின்ன சின்ன பாவங்கள் அத்துணையும் தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு சஹாபி ஒரு தவறு செய்து விடுகிறார். அந்த தவறுக்கான குற்ற பரிகாரத்தை நபியிடத்தில் வந்து கேட்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் ஒரு அந்நிய பெண்ணை நான் தவறுதலாக நான் அந்த பெண்மணிக்கு நான் முத்தம் கொடுத்து விட்டேன். இதற்குண்டான குற்ற பரிகாரம் என்ன, தண்டனை என்ன? இதை நான் இந்த பாவத்தை அழிப்பதற்கு நான் முயற்சி செய்கிறேன் என்று கேட்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இந்த வருத்தப்படுகிறீர்களே, இந்த வருத்தம் இதுதான் தௌபா. நீங்கள் வருத்தப்படுகிறீர்களே, அதே போன்று அதனை தொடர்ந்து நீங்கள் தொழுதீர்கள் அல்லவா, நீங்கள் என்னோடு சேர்ந்து நீங்கள் தொழுதீர்கள் அல்லவா, அந்த தொழுகை சிறிய பாவங்களை மன்னித்துவிடும் என்று சொன்னார்கள். பெரிய பாவங்களை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிறிய பாவங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா மன்னித்து விடுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபி பெண்கள் எந்த அளவுக்கு தொழுகையின் மீது அக்கறை உள்ளவர்கள். ஒரு பெண்மணிக்கு ஒரு பெண்மணிக்கு மாத தீட்டு எல்லா காலத்திலேயும் போய்கொண்டே இருக்கிறது. அந்த பெண்மணி நபிட்ட வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எப்படி தொழுகுவது? ஹைலுடைய காலம் 10 நாட்கள், ஆனால் எனக்கு குறிப்பிட்ட நாட்களில் எனக்கு நிற்காமல் போய்கொண்டே இருக்கிறது, நான் எப்படி தொழுகுவது? தொழுகையின் மீதுள்ள அக்கறையை எந்த அளவுக்கு அக்கறை இருந்திருந்தால், ஒரு ஆசை இருந்திருந்தால் வந்து கேட்டிருப்பாங்க. தங்களுடைய வெட்கத்தை விட்டுவிட்டு தீனுடைய காரியத்தில் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதற்கு வெட்கப்படக்கூடாது. மார்க்கம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு வெட்கப்படக்கூடாது. சஹாபி பெண்கள் வெட்கப்படாமல் வந்து கேட்டாங்க, நான் எப்படி தொழுகுவது? உங்களுக்கு வழமையான நாட்கள் கடந்து விட்டால் அதன் பிறகு நீங்கள் குளித்து விட்டு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் குளித்து விட்டு சுத்தம் செய்துவிட்டு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். வழமையாக உங்களுக்கு எத்தனை நாட்கள் உங்களுக்கு மாதத்தீட்டு ஏற்படுமோ அந்த நாட்களை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பிறகு உண்டான நாட்களில் அது நோயுள்ள இரத்தம், இஸ்திஹாலா என்று அரபியிலே சொல்லுவார்கள். அந்த காலகட்டத்தில் நீங்கள் சுத்தம் செய்துவிட்டு நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அந்த பெண்மணி சொல்றாங்க, நபி அவர்கள் இந்த சட்டத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்ததற்கு பிறகுதான் எனக்கு மனதிலே நிம்மதி வந்தது. தொழுகுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறதே, தொழுகுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு சூழ்நிலையை நபி அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்களே என்கிற நிம்மதி எனக்கு வந்தது என்பதாக அந்த பெண்மணி சொல்லித் தருகிறார். அப்படி என்று சொன்னால் சஹாபி பெண்கள் எந்த அளவுக்கு தொழுகை விஷயத்தில் அக்கறை காட்டியிருக்கிறார்கள். தாபியின்கள்ல மிக முக்கியமான தாபிஇ, ஹதீஸுகளை அறிவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹதீசுகளை வல்லுனர் அவங்க ரபீ என்று சொல்லப்படுகிற ஒரு மிக முக்கியமான ஹதீசுகளை வல்லுனர். அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. ஒரு பக்கம் ஃபுல்லாக வாதம் அடிச்சிருச்சு, ஒரு கையை ஒரு கால் ஃபுல்லாக ஒரு பக்கம் வாதம் அடித்து அவர்கள் ஒரு பக்கம் ஃபுல்லாக செயலிழந்து போய்விட்டது. ஆனால் இந்த நேரத்திலேயும் வாதம் அடித்தும் கூட அவர்கள் தொழுகைக்கு சிலருடைய உதவியால் தொழுகைக்கு வர்றாங்க. ஜமாஅத்தோடு தொழுக வேண்டும் என்பதற்காக வேண்டி சிரமம் எடுத்துக்கொண்டு பள்ளிக்கு வர்றாங்க. அங்க இருக்கக்கூடியவங்க கேட்டாங்க, நோயாளிகளுக்கு சலுகை இருக்கிறது அல்லவா, அந்த சலுகையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அல்லவா, ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு ஜமாத்திற்கு வர்றீங்க, ஏன் பள்ளிக்கு வருகிறீர்கள், ஏன் தொழுக வர்றீங்க அப்படின்னு கேட்டபோது ரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்ன வார்த்தை, ஹய்யா அலஸ் ஸலாஹ் என்று அல்லாஹ் கூப்பிடுகிறான். தொழுகைக்கு வாருங்கள் என்று அல்லாஹ் கூப்பிடுகிறான். ஹய்யா அலல் ஃபலாஹ், வெற்றிக்கு வாருங்கள் என்று அல்லாஹ் கூப்பிடுகிறான். இப்படி தொழுகைக்காக வேண்டியும் வெற்றிக்காக வேண்டியும் அழைக்கிற போது என்னால் வீட்டில் அமர்ந்திருக்க என்னால் முடியவில்லை, என்னால் தொழுகைக்கு வராமல் இருக்க முடியவில்லை என்று ரபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய வீடுகளில் நம்முடைய காதுகளில் எத்தனை பாங்கு சப்தங்கள் கேட்கிறது. நாம் தொழுகைக்கு வருகிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு அது குறித்த ஆர்வத்தை ஊட்டியிருக்கிறோமா? ஜமாஅத்தோடு தொழுகுவதனுடைய நன்மையை நாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறோமா நம்முடைய பிள்ளைகளுக்கு? எந்த அளவிற்கு நம்முடைய முன்னோர்கள் தொழுகையிலே அக்கறை செலுத்தினார்கள். ஒரு தாபிஇ அவர்கள் தன்னுடைய பெற்றோரினுடைய ஜனாசாவை பெற்றோரினுடைய வஃபாத்திலே அவர்கள் அடக்கம் செய்வதற்கு தாமதமாகிறது. தன்னுடைய பெற்றோர்கள் தாயார் அவர்கள் வஃபாத்தானாங்க. அவர்களை அடக்கம் செய்து முடித்துவிட்டு வேக வேகமாக பள்ளிக்கு வருகிறார்கள். ஜமாஅத் தொழுகை முடிந்து விட்டது. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லவா, இமாம் ஜமாஅத்தோடு தொழுதால் 27 மடங்கு நன்மை அதிகம் என்று. அவங்களுக்கு ஞாபகம் வருது, இதுவரைக்கும் ஜமாஅத் தொழுகை விட்டது கிடையாது, சரி 27 தடவை தொழுகலாம் என்ற ஆசையில் ஒரே தொழுகையை 27 முறை தொழுகிறார்கள். ஒரே தொழுகையை 27 முறை தொழுதார்கள். அவர்களுக்கு அசரீரி சப்தம் கேட்டது, நீங்கள் எத்துணை முறை தொழுதாலும் இமாம் ஜமாஅத்தோடு தொழுத நன்மையை நீங்கள் அடைந்து கொள்ள முடியாது என்பதாக. ஒரு தக்பீர் தஹரீமா அதனுடைய மகத்துவம் என்பதை நாம் இன்னும் புரியாமல் இருக்கிறோம். இமாம் ஜமாஅத்தோடு தொழுதால் 27 மடங்கு நன்மை அதிகம்தான். ஆனால் நாம் அதற்காக வேண்டி 27 தடவை தொழுதாலும் இமாமோடு தொழுதால் என்ன சவாபு கிடைக்குமோ அந்த சவாபை அடையவே முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு சென்றப்ப அவர்களுக்கு நரகத்தினுடைய காட்சிகள் காட்டப்பட்டது. நரகத்தினுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க. அப்படி செல்லுகிற போது 2 பேர், ஒருத்தர் படுத்திருக்கிறாங்க, ஒருத்தர் ஒரு பெரிய கல்லை வைத்து கொண்டு நிற்கிறார். அவருடைய படுத்திருப்பவர் மீது அந்த கல்லை, பெரிய கல்லை போடுகிறார். தலை சுக்கு நூறாக ஆகிறது. மீண்டும் சிறிது நேரத்தில் தலை ஒன்று சேருகிறது. இப்படியே அதாபு செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் இவர்களுக்கு இப்படி அதாபு, ஏன் இவ்வளவு கடுமையான அதாபு இவர்களுக்கு என்று கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யுஸ்லகு ரஅஸஹு பில் ஹஜரி ஃபஇன்னஹு அர்-ரஜுலு யஅஹுதுல் குர்ஆன் ஃபயர்ஃபுதுஹு வ யனாமு அனஸ் ஸலாத்தில் மக்தூபா.
இந்த மனிதர் ஏன் இப்படி அதாப் செய்யப்படுகிறது என்று சொன்னால், குர்ஆனை மறந்தவர், தான் மனப்பாடம் செய்த திருக்குர்ஆனுடைய வசனங்களை மறந்தவர். அது மட்டுமல்ல, இவர் தொழாமல் தூங்கியவர். ஆதலால் இவருக்கு இப்படி அதாப் செய்யப்படுகிறது என்பதாக மிஅராஜிலே அல்லாஹ் காண்பித்து கொடுத்தான். இவ்வளவு கடினமான எச்சரிக்கைகள் நாம் பலமுறை படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஆனால் தொழுகை குறித்து நாம் இன்னமும் எப்படி தொழ வேண்டுமோ அந்த அளவுக்கு நாம் தொழுகிறோமா என்று நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தாய்மார்கள், குறிப்பாக பெற்றோர்கள், நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு தொழுகை குறித்து வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். 5 நேரம் தொழுவதற்கு அவர்களை ஆர்வப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நாமும் தொழ வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், மனைவி, நமக்கு கீழ் வேலை செய்பவர்கள், அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா தொழுகை குறித்து ஏராளமான எச்சரிக்கைகள், தொழுகுவதால் கிடைக்கக்கூடிய நன்மை இருக்கிறதே, அதுவும் ஏராளமான நன்மைகள், சிறப்புகள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வலவ் யஅலமூன மா ஃபில் அத்தமத்தி வஸ்ஸுப்ஹி லா அதௌஹா வலவ் ஹபுவன். இசாவுடைய தொழுகையையும் ஃபஜ்ருடைய தொழுகையினுடைய நன்மையை நீங்கள் தெரிந்து கொண்டால் தவழ்ந்து வந்தாவது ஜமாத்தோடு தொழுது கொள்வீர்கள். இசாவுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகையும் தவழ்ந்து வந்தாவது நீங்கள் தொழுது கொள்வீர்கள். அந்த அளவிற்கு ஒவ்வொரு தொழுகைக்கும் தனிப்பட்ட நன்மை சொல்லியிருக்காங்க. அவ்வளவு நன்மை அல்லாஹு தஆலா இசாவுடைய தொழுகையில், ஃபஜ்ருடைய தொழுகையில் அல்லாஹ் கொடுக்கிறான். கணவன்மார்களை, வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை அனுப்பிவிட வேண்டும். அது எந்த காலமாக இருந்தாலும் சரி, பனியாக இருந்தாலும் சரி, குளிராக இருந்தாலும் சரி, நாம் குறைந்தபட்சம் வீட்டிலேயாவது நாம் தொழ வைக்க வேண்டும், தொழுகையை பழக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் கதா இலா ஸலாத்தி சுப்ஹி கதா பி ராயத்தில் ஈமான். யார் ஒருவர் காலை நேரத்தில் ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி அவர் வீட்டிலிருந்து கிளம்புகிறாரோ, அவர் ஈமான் என்கிற கொடியை பிடித்து கொண்டு அவர் செல்கிறார். யார் ஒருவர் காலை நேரத்தில் தொழாமல் கடைவீதிக்கு செல்கிறாரோ, அவர் இப்லீஸினுடைய கொடியை பிடித்து கொண்டு செல்கிறார் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஏராளமான எச்சரிக்கைகள் தொழுகை குறித்து, தொழுகை விடுவதை குறித்து.
அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். யார் ஒருவர் தொழுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான். அவருடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் லேசாக்கி தருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 3 பேரை அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான், தங்களுடைய பொறுப்புக்கு வைத்துக் கொள்கிறான். அதிலே ஒரு நபர் தொழக்கூடிய நபர். யார் மஸ்ஜிதிற்கு வருகிறாரோ அவருக்கு அல்லாஹு தஆலா ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் வழங்குகிறான். தொழுகைக்காக வேண்டி ஒருவர் மஸ்ஜிதிற்கு வந்து அவர் பள்ளியிலே இறந்து விட்டால் அவர் நிச்சயம் சொர்க்கத்திற்கு செல்வார். ஒருவேளை அவருக்கு ஹயாத்தாக இருந்து அவர் மீண்டும் வீட்டிற்கு சென்றால் ஏராளமான நன்மைகளோடு வீட்டுக்கு செல்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தார். ஏராளமான நன்மைகள். தொழுகை குறித்து ஏராளமான செய்தி. நாம் தொழுகிறோம், எப்படி தொழுகிறோம் என்பதை கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை குறித்து சொல்றாங்க, தன்னுடைய ரப்போடு ரகசியமாக பேசுகிறார். இரவிலே புதுமண தம்பதிகள் என்ன செய்வாங்க, பக்கத்தில் ரூம்ல இருக்கிறவங்களுக்கு கூட கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ரகசியமா பேசிக்கொள்வாங்க. அதுபோல யார் ஒருவர் தொழுகிறாரோ தன்னுடைய ரப்போடு அவர் ரகசியமாக பேசுகிறார். நாம் அப்படி இன்பத்தோடு லயிப்போடு நாம் தொழுதிருக்கிறோமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜிற்கு சென்றார்களே, அந்த வாக்கியம் மிஅராஜிலே அல்லாஹ்வை நேரடியாக பார்த்தாங்க. எந்த நபிமார்களுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கிடைத்தது. அல்லாஹ்வை நேரடியாக பார்த்தார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தொழுகையில் வைத்திருக்கிறான். அல்லாஹ்வை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வோடு நாம் பேச வேண்டும் என்று சொன்னால், நாம் தொழுகையில் மன ஓர்மையோடு நாம் தொழுதால், இரையச்சத்தோடு நாம் தொழுதால், இன்பத்தோடு நாம் தொழுதால் அல்லாஹ்விடத்திலே பேச முடியும். அப்படி பல பேர் பேசியிருக்கிறார்கள், அல்லாஹ்வை கண்டு தொழுதிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமின், அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமின், முஃமினினுடைய மிஅராஜாக தொழுகை இருக்கிறது என்பதா சொன்னாங்க. அல்லாஹ்வை காண முடியும். சையதுனா அலியின் கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹு சொல்றாங்க, நான் அல்லாஹ்வை பார்க்காமல் ஒருபோதும் தொழுதது கிடையாது, அல்லாஹ்வை பார்க்காமல் ஒருபோதும் தொழுதது கிடையாதுங்கிறாங்க. அப்படி என்று சொன்னால் அவர்களுடைய தொழுகை எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், சஹாபாக்கள் போர்க்களத்திற்கு போனாங்க. ஒரு சஹாபியினுடைய முதுகுல வந்து அம்பு வந்து தேய்த்து விட்டது. அம்பு எடுக்க முடியல.
ரொம்ப ஆழமாக உள்ளே சென்று விட்டது. அந்த சஹாபி சொன்னாங்க, நான் தொழுகைக்கு நிற்கிறேன், நான் தொழுகும் போது அம்பை எடுத்து விடுங்கள். தக்பீர் கட்டி தொழுகையில் நின்றாங்க. தொழுகும் போது அம்பு எடுத்துட்டாங்க. தொழுது முடித்ததற்கு பிறகு கேட்டாங்க, அம்பு எடுத்துட்டீங்களான்னு கேட்டாங்களாம். தொழுகை முடித்ததற்கு பிறகு அம்பு எடுத்து விட்டீர்களா என்று கேட்டார்களாம். அப்படி என்று சொன்னால் எந்த அளவிற்கு இறை எச்சத்தோடு தொழுதிருப்பார்கள். நாம் அப்படி தொழுகிறோமா? கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நம்முடைய தொழுகையின் மூலமாக நாம் அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெற்றோமா என்று நாம் கவனிக்க வேண்டும். ஏதோ கடமையை நிறைவேற்றுகிறோம் என்று சென்று விடாமல் இறையச்சத்தோடு நபிமார்கள் எப்படி தொழுதார்களோ, சஹாபாக்கள் எப்படி தொழுதார்களோ அதுபோல நம்முடைய தொழுகையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஒருவர் தொழுகாமல் இருக்கிறாரோ, ஒவ்வொரு தொழுகையும் விட்டால் அதனுடைய தண்டனை குறித்து நபி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு தொழுகையும் விட்டா அதனுடைய தண்டனை குறித்து, பாவங்கள் குறித்து விரிவாக பேசியிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் அசருடைய தொழுகையை தொழுகாமல் இருக்கிறார்களோ அவருடைய வீட்டை நான் எரிப்பதற்கு நாடுகிறேன். ஒரு நபர் அசருடைய தொழுகையை விடுகிறார் என்று சொன்னால், தொழுகாமல் இருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய வீடு, அவருடைய குடும்பம், அவருடைய பொருளாதாரம் அனைத்தையும் இழந்தால் எவ்வளவு பெரிய நஷ்டத்தை அவர் சந்திப்பாரோ அப்படிப்பட்ட நஷ்டத்திற்குரியவர் என்பதாக சொல்லி கடுத்தாங்க. இன்றைக்கு சர்வ சாதாரணமாக தொழுகைகள், பரதான தொழுகைகளை கடமையே இல்லாததை போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழுகை குறித்து நம்முடைய வீடுகளில் மனைவிட்டு கேட்கணும். கணவன்மார்கள் உள்ளுக்குள்ளே போனவொடனே, வீட்டுக்குள்ளே போனவொடனே தொழுதியா தொழுதியான்னு கேட்பதும் ஒரு சுன்னத் என்று சொல்லித்தராங்க ஷேகுமார்கள் சொல்லித்தராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கேட்பாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தங்களுடைய மனைவிமாரிடத்தில் கேட்டிருக்கிறார்கள். 5 நேரத்திலும் கேட்பாங்களாம். வீட்டிற்கு சென்றவுடன் தன்னுடைய மனைவி இடத்துல தொழுதியான்னு கேட்பாங்களாம். நம்முடைய மனைவியிடத்தில், நம்முடைய பிள்ளைகளிடத்தில் நாம் கேட்க வேண்டும். எதுக்கு எதுக்கோ நம்ம கோவப்படுறோம், நம்ம கேட்குறோம், சொன்ன வேலையை செஞ்சியான்னு கேட்குறோம். ஆனால் தொழுகையை பற்றி மட்டும் யாரும் கேட்கறதில்லை. எந்த பெற்றோரும் கேட்பது கிடையாது, எந்த கணவன்மாரும் மனைவிட்டு கேட்கறது கிடையாது, எந்த மனைவியும் கணவன்கிட்ட கேட்கறது கிடையாது, எந்த பிள்ளைகிட்டையும் கேட்கறது கிடையாது. தொழுகை குறித்து வலியுறுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தொழுகை மிக முக்கியமான கடமை. தொழுகை மிக முக்கியமான கடமை. தொழுகையை விடுவது மிகப்பெரிய பாவம் என்பதை நாம் ஒவ்வொரு நபருக்கும் புரிய வைக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் ஒவ்வொரு நபரும் அவங்கவுங்க குடும்பத்துக்கு சொல்லிக் கொடுத்தா போதும், அவங்கவுங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தால் போதும். நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம்.
எந்த படிப்பு வேண்டுமானாலும் படிக்கலாம், எவ்வளவு பணங்களை சம்பாதிக்கலாம், செல்வத்தை சம்பாதிக்கலாம், அதிகாரத்திற்கு வரலாம், எதற்கும் இஸ்லாம் தடை விதிக்கவில்லை. ஆனால் ஒருபோதும் தொழுகை விடக்கூடாது, ஒருபோதும் தொழுகை விடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களங்களில் எப்படி தொழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். போர்க்களங்கள்ல இக்கட்டான சூழ்நிலையில் எப்படி தொழுக வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். ஹதீசுடைய கிதாபுகளில் பார்த்தா தெரியும். போருடைய நேரத்தில், போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எப்படி தொழ வேண்டும் அதையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. கடுமையான நோயாளியாக இருந்தாலும் சரி, அவர் சந்தோஷத்தில் இருந்தாலும் எந்த நேரத்திலையும் தொழுகையை விடுவதற்கு மார்க்கத்தில் அனுமதியே கிடையாது. மார்க்கத்தில் மிகப்பெரிய பாவம் தொழுகையை விடுவது. எனவே இந்த மேராஜினுடைய மிக முக்கியமான படிப்பனையாக ஒவ்வொரு நபரும் முடிவெடுத்துக் கொள்வோம். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா நம்ம அத்துணை பேருக்கும் தொழுகையை கலா இல்லாமல் தொழுகுவதற்கு அல்லாஹு தஆலா வாய்ப்பை தருவானாக. ஐவேளை தொழுகையை நியமமாக தொழுகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை அல்லாஹ் தொழுது ரப்பினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து திக்ரு துஆ நடைபெறும். அதன் பிறகு இஷா தொழுகை நடைபெறும். அனைத்திலும் கலந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அது ஆஃப் பண்ணி.